Audio Jungle.
வணக்கம். Hitech News TV செய்திகள். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது தாம்பரம் பகுதியைச் சேர்ந்த கஜலட்சுமி என்பவர் பேட்டி ஒன்றினை அளித்தார். அதில் அவர் தெரிவித்திருப்பதாவது: எனக்கு திருமணமாகி பத்து ஆண்டுகள் குழந்தை இல்லாத காரணத்தினால் தனது அக்கா மகளான அமுதவல்லி என்பவரை தத்தெடுத்து வளர்த்து வந்தோம். அதன் பிறகு இரட்டை ஆண் குழந்தைகள் எங்களுக்கு பிறந்தது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தனது கணவர் பார்த்தசாரதி மரணமடைந்த நிலையில் வேலைக்கு சென்று மூன்று குழந்தைகளையும் வளர்த்து வந்தோம். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வளர்ப்பு மகளுக்கு சூளைமேடு பகுதியைச் சேர்ந்த தாமரை செல்வன் என்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்தோம். இந்நிலையில் சிட்லம்பாக்கத்தில் உள்ள எனது வீட்டை அபகரிக்கும் முயற்சியில் எனக்கும் எனது இரண்டு மகன்களுக்கும் வளர்ப்பு மகள் மற்றும் அவரது கணவர் கொலை மிரட்டல் விடுத்து வருகிறார். இது குறித்து சிட்லம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தோம். புகார் மீது நடவடிக்கை எடுக்காத நிலையில் சேலையூர் காவல் உதவி ஆணையரிடம் மனு அளித்தோம். அங்கிருந்த காவல் உதவி ஆணையர் ஒருமையில் எங்களை திட்டினார். மேலும் பேசிய கஜலட்சுமி தெரிவித்திருப்பதாவது: தன்னையும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட தனது மகனையும் வீட்டை விட்டு வெளியேற்ற அவர்கள் முயற்சிப்பதாகவும் வங்கி கணக்கை முடக்கி வைத்திருப்பதாகவும் கூறினார். அதனால் வளர்ப்பு மகளையும் கொலை மிரட்டல் விடுக்கும் மருமகன் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் கூறினார். காவல்துறை மூலம் நீதி கிடைக்காத காரணத்தினால் பத்திரிகையாளர் மன்றத்தின் மூலம் தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இந்த பேட்டியினை அளித்துள்ளோம் என்று அவர்கள் தெரிவித்தனர்.